சமீப காலமா மாரடைப்பு சம்பந்தப்பட்ட செய்திகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது. அதுவும் உடற்பயிற்சி செய்யும் பொழுது பலருக்கும் மாரடைப்பு ஏற்படுவது தொடர் செய்தியாகவே இருந்து வருது. இதை பார்க்கக்கூடிய சிலருக்கு உடற்பயிற்சி செய்தால் மாரடைப்பு வந்துவிடுமா என்ற சந்தேகமும் எழுகிறது. உங்களுக்கு ஏற்கனவே இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லைன்னா ஒரே நேரத்தில் அதிகப்படியான உடல் செயல்பாடுகளை மேற்கொண்டாலோ உடற்பயிற்சியின் பொழுது மாரடைப்பு ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. முக்கியமா ஒருவருக்கு உடற்பயிற்சியின் போது மாரடைப்பு ஏற்பட்டால் அது ஒரு சில அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே வெளிக்காட்டும். வழக்கத்திற்கு மாறான அறிகுறிகளை நீங்கள் கவனித்தால் தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். உடற்பயிற்சி செய்யும் பொழுது வெளிப்படக்கூடிய மாரடைப்பின் சில எச்சரிக்கை அறிகுறிகளில் ஒன்று தலை சுற்றல் இல்லைன்னா லேசான தலைவலி. உடற்பயிற்சி செய்யும் பொழுது திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டாலோ இல்லைன்னா தலை சுற்றுவது போன்ற உணர்வு வந்தாலோ அது மாரடைப்பின் அறிகுறியாக கூட இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஏன்னா இதயத்திற்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காத பொழுது மூளைக்கு இரத்த ஓட்டம் குறைகிறது. இதன் காரணமா தலை சுற்றல் ஏற்படுது. இப்படியான தலை சுற்றல் அடிக்கடி உங்களுக்கு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். வேறு பல காரணங்களுக்காகவும் இருக்கலாம். அதுபோல சுவாசிப்பதில் சிரமம். நம்ம உடற்பயிற்சி செய்யும் பொழுது மூச்சு திணறல் ஏற்படுவது சாதாரணமானது. ஆனா வழக்கத்திற்கு மாறா நீங்க சுவாசிப்பதில் அதிக சிரமம் இருந்தால் இதய பிரச்சனை இருக்க வாய்ப்புள்ளதா சொல்லப்படுது. இதய துடிப்பு மோசமா இருந்தா நுரையீரலுக்கு சரியான அளவுல ஆக்சிஜன் கிடைக்காம இப்படியான மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இதனால இந்த அறிகுறி இருந்தா உடனடியா மருத்துவரை அணுகுவது அவசியம். வேறு பல நோய் காரணங்களுக்கும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படும். அதிக அளவு உடல் சோர்வு மற்றும் பலவீனம். உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென அதிக உடல் சோர்வை நீங்கள் உணர்ந்தாலோ இல்லைன்னா உடல் பலவீனமாக இருப்பதை உணர்ந்தாலோ அதை எளிதாக எடுத்து விட்டுவிடக்கூடாது. ஏன்னா மாரடைப்பு வரும் முன்னால அதிகம் பேருக்கு இப்படியான உடல் சோர்வு ஏற்பட்டிருக்கு. அதனால எந்த உடல் உழைப்பும் இல்லாம உடற்பயிற்சி செய்யும் பொழுது அதிக உடல் சோர்வு இருந்தால் இதயத்தில் பிரச்சனை இருக்கவும் வாய்ப்புள்ளது. இதுவும் மாரடைப்பு வரப்போகிறது என்பதன் எச்சரிக்கை என சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழல்ல உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். அதுக்கப்புறமா அதிக வியர்வை. உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது வியர்வை வருவது சாதாரணம். ஆனா காரணம் இல்லாம திடீரென அதிகமா வியர்வை வெளியேறி நீங்க உடுத்திய உடை கூட நனைந்தால் அது மாரடைப்பின் அறிகுறியாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதயத்தால இரத்தத்தை பம்ப் செய்ய கடினமா உழைக்க வேண்டுமோ இல்லைன்னா அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாகும் பொழுது இப்படி அதிகமாக வியர்க்கும். இப்படிப்பட்ட சூழல்ல உடனடியா மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம் என சொல்லப்படுது. பொதுவா மாரடைப்போட முக்கியமான அறிகுறி நெஞ்சுவலி. ஆனா சில சமயங்கள்ல இந்த நெஞ்சுவலி கைகள் வரைக்கும், அதுவும் இடது கை, தோள்பட்டை, தாடை வரைக்கும் பரவும். அதனால உடற்பயிற்சி செய்யும் பொழுது இடது கை, இடது தோள்பட்டை, தாடையில வலி இருந்தா இல்லை இறுக்கமா உணர்ந்தால் உடனடியா உடற்பயிற்சி செய்வதை நிறுத்திவிட்டு மருத்துவரை சந்திப்பது அவசியம். அதனால உடற்பயிற்சி செய்யும் பொழுது இப்படிப்பட்ட அறிகுறிகள் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டால் உடனடியா மருத்துவரை சந்திப்பது அவசியம். அது மட்டுமல்லாம உங்க உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இயற்கைக்கு மாறாக வித்தியாசமான உடல் மாற்றங்கள் உங்களுக்கு தெரிந்தால் உடனடியாக மருத்துவரை சந்தித்து உரிய பரிசோதனைகள் மேற்கொள்வது அவசியம். எந்த ஒரு நோய்க்கும் அறிகுறிகள் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு தெரியும். அதை சரியாக கவனித்து ஆரம்ப காலகட்டத்திலேயே அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது நோய்களிலிருந்து எளிதில் தப்பிக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் சுய முயற்சியாக மருந்துகளை எடுத்துக்கொள்வது, மாத்திரைகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மருத்துவரை சந்தித்து என்ன நோய் காரணம் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கான மருந்து மாத்திரைகளை எடுக்கும் பொழுது மட்டுமே எந்த பக்க விளைவும் இல்லாமல் உங்களால் நோயை குணப்படுத்த முடியும். இதை கவனத்தில் கொள்வது சிறந்தது.